பிரம்மாண்ட தோட்டக்கலை பூங்காவிற்கு டெண்டர் கோரியிருக்கிறது தமிழக அரசு. மேலும் விவரங்களை செய்தியாளர் பாஸ்கர் வழங்கிட கேட்கலாம். பாஸ்கர் வணக்கம், முழு தகவல்களை சொல்லுங்க.
சென்னை கிண்டி ரேஸ் கிளப் நிறுவனத்துக்கு குத்தகைக்கு வழங்கப்பட்ட நிலம் என்பது மீட்கப்பட்டு பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்கு பூங்கா அமைக்க தமிழக அரசு முடிவு செய்திருக்கிறது. 4832 கோடி ரூபாய் மதிப்பிலான 118 ஏக்கர் நிலம் தோட்டக்கலைத்துறையிடம் நிலம் மாற்ற முறையில ஒப்படைக்கப்பட்டதன் அடிப்படையில் தான் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. நகரமயமாக்கல், பெருகி வரும் மக்கள் தொகையை கருத்தில் கொண்டு கிண்டியில மிகப்பெரிய பரப்பளவுல இந்த பூங்கா அமைப்பதற்கு உண்டான நடவடிக்கையை தமிழக அரசு தொடங்கி இருக்கிறது. இந்த 118 ஏக்கர் பரப்பளவுல பசுமை பூங்கா அமைப்பதற்குண்டான விரிவான திட்ட அறிக்கை மற்றும் வடிவமைப்பு தயார் செய்வதற்கு தமிழக அரசினுடைய தோட்டக்கலைத்துறை டெண்டர் கோரியிருக்கிறது. இந்த பசுமை பூங்காவுல பல்வேறு வண்ணங்கள்ல மலர் படுக்கைகள், மலர் சுரங்கப்பாதை, பல்வேறு வகையிலான தோட்டங்கள், கண்ணாடி மாளிகை, பறவைகளிடம், வண்ணத்து பூச்சி தோட்டம் உள்ளிட்ட 25 வகையான பல்வேறு வசதிகள் இதில் ஏற்படுத்துவதற்கு தமிழக அரசு திட்டமிட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் கிண்டி ரேஸ் கோர்ஸ் கிளப் அந்த இருந்த இடத்துல 118 ஏக்கர் நிலப்பரப்புல பிரம்மாண்டமான தோட்டக்கலை பூங்கா அமைப்பதற்குண்டான விரிவான திட்ட அறிக்கைக்காகத்தான் டெண்டர் கோரியிருக்கிறது தமிழக அரசு.
தகவல்களுக்கு நன்றி பாஸ்கரன்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. 2.5 கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.